இல்லையே, நீங்கள் எவ்வளவு நீங்கள் ஐடி காரிடர், ஐடி செக்டார், பெரிய பெரிய பில்டிங், பெரிய பெரிய சிப்காட் தொழிற்சாலைகள், தொழிற்பேட்டைகள் என்ன கொண்டு வந்தாலும் தமிழ்நாடு முன்னேறாது. சமூக நீதினா என்ன? இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஜாதியை வைத்துத்தான் அடக்குமுறைகளை செய்து வருகிறார்கள், இன்னும் செய்துதான் வருகிறார்கள், செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த காலத்திலே பிரிச்சுட்டாங்க, மேல் ஜாதி கீழ் ஜாதி பிரிச்சுட்டாங்க. இங்க இருக்கின்ற கீழ் ஜாதி முன்னுக்கு வருவதுதான் சமூக நீதி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கீழ் ஜாதின்னு என்ன ஜாதி இருக்கிறது? எல்லாம் உழைக்கின்ற ஜாதி தான் இருக்கிறது. இந்த அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட ஜாதிகள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதை நமக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் எந்தெந்த ஜாதிகள் எந்த நிலையில் இருக்கிறது என்று கண்டறிய வேண்டும். பேசிக். காரணம், இந்தியாவிலே இடஒதுக்கீடு ஜாதி அடிப்படையிலே தான் வழங்கப்படுகிறது. மத அடிப்படையிலேயோ, இனம் அடிப்படையிலேயோ, மொழி அடிப்படையிலேயோ, மாநிலங்கள் அடிப்படையிலேயோ கிடையாது. In India, reservation is based only on caste, not on religion, not on states, not on language, not on any any other thing. அதனால தான் இதை கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று இந்திய அரசை ஐயா அவர்கள் பல முறை வலியுறுத்தியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கத்தை தொடங்கிய காலத்தில் அதில் அந்த மாநாட்டிலே முதல் தீர்மானமே தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள். முதல் தீர்மானம் நினைச்சு பாருங்க, நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக. அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து, கலைஞர் அவர்களை சந்தித்து, இடையிலே ஜானகி அம்மையாரை சந்தித்து, இவர்களெல்லாம் முதலமைச்சர்கள். இடைக்காலத்திலே பி சி அலெக்சாண்டர் கவர்னர் ஆட்சியிலே அவர்தான் ஆளுநர், அவரையும் சந்தித்து, அதன் பிறகு வந்த முதலமைச்சர்கள் ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்து, எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து, சமீபத்திலே பத்து நாட்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்து எந்த பயனும் கிடையாது. எதற்கு சந்தித்தார் ஐயா அவர்கள்? தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும். இப்போ இருக்கின்ற இடஒதுக்கீடு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் இன்றைய நமக்கு இடஒதுக்கீடு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளக்காரன் எடுத்துட்டு போனான். வெள்ளக்காரர்கள் கிட்டத்தட்ட ஆறு முறை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்கள். அந்த வரலாறுலாம் வேண்டாம், அதெல்லாம் நிறைய வரலாறு, கடந்த கால வரலாறு.
எவ்வளோ இருக்கு சொல்றதுக்கு, சொல்லணும்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். கடைசியில வெள்ளையர்கள் எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே தமிழ்நாடு என்று இல்லை இங்கே. அப்பொழுது சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி, இது ஆந்திரா, அதாவது ஹைதராபாத்துக்கு தெற்கே கர்நாடகா முழுவதும், மைசூர் இல்லாமல் கர்நாடகா முழுவதும், ட்ரவாங்கூர் பகுதி இல்லாமல் கேரளா முழுவதும் இருந்தது மெட்ராஸ் பிரசிடென்சி அந்த காலத்தில். அப்பொழுது எடுத்தார்கள். அதன் பிறகு நாற்பத்தி ஒன்னிலே உலக போர், இரண்டாவது போர் வந்தது. ஐம்பத்தி ஒன்னிலே விடுதலை கிடைத்தவுடன் அதை கிடப்பிலே போட்டுவிட்டார்கள், ஒழித்து விட்டார்கள். இப்பொழுது நமக்கு கிடைக்கின்ற அந்த இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் இன்று வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுனா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு தொண்ணூத்தி மூணு ஆண்டுன்னு சொல்லிக்கலாம். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த கணக்கின்படித்தான் இன்று நமக்கு வழங்கப்படுகிறது இடஒதுக்கீடு. நாம என்ன கேட்கிறோம்? இப்ப உடனடியாக எடுங்க, இப்ப எடுங்க. நூறு ஆண்டுகள்ல எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கிறது. சில பட்டியல் இருக்கிறது, சில பட்டியலில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஜாதி இருக்கிறது. அந்த ஜாதியில ஒரு நபர் கூட கிடையாது. அது இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. நீங்க எடுத்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கலாம். அதுதான் உண்மையான சமூக நீதி. இல்ல சில இடஒதுக்கீடுல சில ஜாதிகள் கொஞ்சம் அதிகமா எடுத்துட்டு இருக்காங்க, சில ஜாதிகள் கிடைக்கவே கிடையாது. இந்த கணக்கெடுப்பு, அதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்பது விஞ்ஞான அடிப்படையிலே தான் அந்த தீர்வு காண வேண்டும். இப்போ இந்த இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு தீர்வு என்பது scientific approach to for social justice. இன்றைக்கு கணக்கெடுப்பு, கணக்கெடுப்புனா நான் தலையை கணக்கெடுக்க சொல்லலை. தமிழ்நாட்டில் என்னென்ன ஜாதி எத்தனை பேர் இருக்கிறாங்க தலையை என்ன சொல்லலை நான், எங்களுக்கு அது அவசியமே இல்லை. நான் சொல்றது எந்தெந்த சமுதாயத்தில் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், சமூக பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள், பொருளாதார நிலையில் இருக்கின்றார்கள், கல்வி நிலையில் இருக்கின்றார்கள், வேலைவாய்ப்பு இருக்கிறதா? தமிழக அரசு ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள். தமிழ்நாட்டிலே எத்தனை பேர் குடிசையில் இருக்கின்றார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள். நான் சொல்றது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தீர்கள் என்றால் விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பதிமூன்று விழுக்காடு குடிசைகள் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் எந்த சமுதாயம் அதிகமாக இருக்கிறது? அங்கே வன்னியர்களும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறது. யாதவர்கள் இருக்கின்றார், முதலியார் இருக்கின்றார், பிள்ளைமார் இருக்கின்றார், ரெட்டியார் இருக்கின்றார்கள், இருக்கின்றார்கள். அதிக அளவில் இருக்கின்ற சமுதாயம்.
அப்போ தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள ஒரு மாவட்டம் இருக்கிறது என்றால் அதற்கு என்ன தீர்வு செய்ய வேண்டும்? எப்படி நீங்க தீர்வு கொண்டு வருவீர்கள், அணுகுவீர்கள்? நான் முதல்ல சொன்னேன்ல, தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு புள்ளி மூன்று கோடி குடும்பங்களுடைய நிலையை கண்டறிய வேண்டும். இது ஏதோ ஒரு ஜாதிக்கோ ஒரு மதத்திற்கோ ஒரு இனத்திற்கோ கிடையாது. எல்லா சாதியினுடைய நிலைப்பாடு எடுக்க வேண்டும். பிராமணர் சாதி அவங்க முன்னேறிய ச-, சமுதாயம் என்று கருதுகிறோம். அவர்களையும் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் தெரிய வேண்டும். அதுதானே scientific approach to a problem of social justice சொல்றது. இவ்வளோ பேர் கோரிக்கை வைக்கின்றோம். ஏன்னா இப்போ பேசினாங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அதில் பல உட்பிரிவுகள் எல்லாம் இருக்கிறது. அதில் அதில் மூன்று பெரிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் மூன்று பெரிய சமுதாயங்கள் இருக்கிறது. அது ஆதி திராவிட சமுதாயம், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், அருந்ததியர் சமுதாயம் இருக்கிறார். அதில் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், அவர்கள் என்ன நிலையில் இருக்கின்றார்கள்? அருந்ததி சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முதல் முதல் குரல் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். குரல் கொடுப்பது மட்டுமல்ல, போராட்டங்கள் நடத்தி அன்றைய கலைஞர் அவர்களை வலியுறுத்தி வற்புறுத்தி அறிவிக்க வைத்தவர். ஆனால் அது மூன்று விழுக்காடு போதுமானது கிடையாது. அவர்கள் உண்மை நிலையை கண்டறிய வேண்டும். அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு, அதை கொடுக்க வைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இது சாதாரண போராட்டம் நடந்தது. எத்தனையோ முறை வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து பிறகு ஒரு கூட்டம் நடந்தது திருச்சியில. அதில் கலைஞர் அவர்கள் கொடுக்கவில்லை என்றால் வட மாநிலத்தில் வட வட மாவட்டங்களில் வட மாவட்டம் ஸ்தம்பித்து போய்விடும் என்று சொன்ன பிறகு உடனடியாக ஜி கே மணியிடம் கலைஞர் அவர்கள், அந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் போன்ல பேசி, மணி ஐயோ போராட்டம்லாம் வேண்டாம், நான் கொடுத்துட்றேன். இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வைத்தவர் ஐயா.